ஓம் புன்னாகீசர் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் தூத்துக்குடி கிளை சங்கத்தின் சார்பாக இருபத்தி எட்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்று தூத்துக்குடி தெப்பக்குளம் மாரியம்மன் கோவில் வளாகம் மற்றும் அரசு மருத்துவமனை வளாகத்தில் பசித்தோர் சுமார் ஐநூறு நபர்களுக்கு ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான காய்கறி சாதம் சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. வழங்கியவர்கள் பெட்ரோல் பங்க் மற்றும் சிஎம் டிரான்ஸ்போர்ட் ஓனர் திரு எம் பாஸ்கர். இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உட்கொண்டு மகிழ்ந்த அன்பர்கள் என அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று குருநாதர் திருவடி பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு பாஸ்கர், அலைபேசி எண் ஒன்பது எட்டு ஆறு ஐந்து பூஜ்ஜியம் எட்டு நான்கு எட்டு ஐந்து ஆறு. நன்றி, வணக்கம்.